Ram Ram, வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு குருவாரத்தில் குருவுக்கு நாம் என்ன செய்யணும், என்ன பண்ணணும்? அவர் படத்துக்கு சந்தனம் குங்குமம் இட்டுட்டு ஒரு வில்வ மாலை, ஏலக்காய் மாலை, யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ அதை சாத்தி ஒரு மஞ்ச மஞ்சள் கலர் ஏதான்னு ஒன்று, ஜவந்தி அந்த மாதிரி பூவை சாத்திட்டு ஹரஹர சங்கரா, ராம சிவா இந்த மாதிரி நாமாக்களை சொல்லின்னு இருந்தாலே போதும். காய்ச்சின பால் சர்க்கரை போட்டு இது செஞ்சாலே போதும். பெரியவா நம்மக்கிட்ட வேற என்ன கேட்குறா? அதுதான். பிரதோஷம் மாமா ஒரு தடவை பெரியவா முன்னால் போய் நிற்கிறா. அவரோட முகத்தை பார்த்தோன்னே ஸ்ரீ பெரியவா முகத்தில் சோகம் அப்பி இருக்கு. அதை ஸ்ரீ பெரியவா கவனிச்சுட்டா. என்ன விஷயம், ஏதோ விசாரமாக இருக்கிற மாதிரி இருக்க எனக்கு அப்படிங்கிறா பெரியவா. ஒன்றும் இல்லை, என்னன்னே எனக்கு சொல்ல முடியல. நான் ஒரு ரெண்டுங்கட்டா நிலைமையில இருக்கேன். பெரியவாளையும் பார்த்துட்டே இருக்கணும், அதே சமயம் உத்தியோகத்தையும் கவனிக்கணும். எனக்கு இது சௌகரியமாக படலை. இந்த லௌகிகத்தில் மாட்டின்ட்டு நான் விழிக்கிறேன். எதை பண்ணுறது எதை விடுறதுன்னு எதை வச்சுக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு அவர் அங்கலாய்க்கிறார். லௌகிக கடமைகள் ஒன்று இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் கடவுளை நினைக்கணும், தெரியுமோ இல்லையா? அதே தான் பகவத்கீதையே என்ன சொல்லியிருக்கு தெரியுமோ? முதல்ல கடமையை செய், பின்னாடி தான் கடவுளை நினை. அதானே நீ தான் எப்போவுமே என்ன நினச்சிட்டு இருக்கியே, உனக்கு என்ன கஷ்டம் அப்படிங்கிறா பெரியவா. ஒரு ஆஃபீஸர் இருக்கான் எனக்கு, ஒரு மேலதிகாரி. ஏன் அவன் உன்னை ரொம்ப படுத்துறானா? என்னால் அதையெல்லாம் தாங்கிக்கவே முடியல, அதைத்தான் சொல்ல வந்தேன் பெரியவா அப்படிங்கிறார் அவர். அவனால் உன்னை என்னடா பண்ண முடியும் அப்படின்னு பெரியவா அழுத்தம் திருத்தமாக கேட்ட பிறகுதான் பிரதோஷ மாமாவுக்கு அப்போது அர்த்தம் புரியல. அதுக்கப்புறம் புரியறது. அடுத்த பிரதோஷத்துக்கு மாமா வரும்போது, பிரதோஷ மாமா வரும்போது அந்த ஆஃபீஸர் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டார் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்தால் பெரியவாளுக்கு சொல்கிறதுக்கு. எனக்காக இந்த மகாபிரபு ஒரு நல்ல காரியத்தை செய்திருக்கள், நான் என்னடா பண்ணேன், இப்போ ஒரு நல்ல ஆஃபீஸர் வந்திருக்காரு, எனக்கு ரொம்பவும் அனுசரணையாக இருக்கார். பெரியவா இடி இடின்னு சிரிக்கிறாளாம். உனக்கு அனுசரணையாக இருந்தால் நல்லவன், இல்லாட்டி கெட்டவனாக்கும். இப்படி ஒரு ஆனந்த சிரிப்பு பெரியவாளுக்கு. பெரியவா அனுகிரகத்தால் அவரை அங்கிருந்து மாற்றிட்டேல் அப்படின்னு பிரதோஷம் மாமா திரும்பவும் ஒரு முறை சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணுறா. நான் எங்கடா மாற்றினேன் அப்படின்னு கேள்வியை கேட்டுட்டு ஸ்ரீ பெரியவா ஆனந்தமாக சிரிக்கிறாளாம் உள்ள. அவாவா மனசில் உணரும்படியாக பல காரியங்களை பெய்ய பெரியவா செஞ்சுட்டுருக்கா அப்படிங்கிறது தான் உண்மை. பிரதோஷ மாமா அடிக்கடி சொல்லுவார், பெரியவாளை எல்லாரும் கொண்டாடணும், அகில உலகமும் ஸ்ரீ பெரியவாளை உணரணும், ஆதிசங்கர பகவத் பாதாரோட மறு அவதாரம் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பரவசம் பொங்குற குரலில் எப்போதுமே அங்கே பார்க்க வரவாக்கிட்ட எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லிகிட்டே இருப்பாராம். பூரணமாக அதை பெரியவா ஆட்கொண்டு விளையாடின்னு இருப்பா. அங்கே மடத்தில் எப்போதும் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கான்னா அது சும்மா முடியுமோ? ஏதானு விஷயம் இருந்தால் தானே அந்த மாதிரி பண்ண முடியும். பெரியவாளும் நமக்காக எப்போவுமே அனுகிரகம் பண்ணிட்டு மட்டும்தான் இருக்கா. நாம் அந்த சன்னதிக்கு போய் நம்ம மனக்குறைய சொல்லிட்டா, நீ போய் நின்னாலே போகிறோம், அதுக்கப்புறம் நீ மனசில் நினச்சிண்டா போகிறோம். இன்னும் ஒரு சில பேர் வாயை விட்டு புலம்புவா. நூற்றி எட்டு முறை பிரதட்சணம், வில்வ மாலை, இந்த மாதிரி சாத்திட்டு ஒரு நூற்றி எட்டு நமஸ்காரம் பண்ணலாம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நமஸ்காரம் இப்படி சொல்லி பாருங்க. ஒன்றுமே இல்லையா, ஆற்றுல விளக்கு குத்து விளக்கு ஏற்றுறல், பாதத்தில் ஒரு சின்ன பெரியவாளுடைய படம், அதை வச்சுட்டு ஒன்றுமே தினம் பிரதட்சணம் பண்ண முடியலன்னா கூட குருவார தண்ணிக்கு பிரதட்சணம் பண்ணிட்டோ ஒரு காய்ச்சின சக்கரை போட்டால் பால் நிவேதம். இது பண்ண முடியாதா நம்ம எல்லாருக்கும்? நிச்சயம் முடியும். பன்னெண்டு ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, பன்னெண்டு சிவ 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 ராம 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 ராமா. ஏன் இது சொல்ல முடியாது? நிச்சயம் சொல்ல முடியும். நமக்கு அருள் பாலிக்கிறதுக்குனே ஸ்ரீ பெரியவா இருக்கா. எல்லாத்தையும் பெரியவா கிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு செய்யுங்கோ, எல்லாம் தன்னால் நடக்கும், நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.